நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை. அரியணையில் வீற்றிருப்பவரே, உமக்கே ஆராதனை. ஆட்டுக்குட்டியானவரே, உமக்கே ஆராதனை.
ஆண்டவருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்று மார்ச் மாதம் 7ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. இன்று திருப்பாடல் 51 நமக்கு அருளப்பட்டிருக்கிறது. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. இந்த வரிகளை பாடி ஆண்டவரை மகிமைப்படுத்துகிற போது அவர் உண்மையாகவே நொறுங்கிய இதயத்தை அவமதிக்காத இறைவனாக நம் பாவங்களிலிருந்து நம்மை விடுவித்து நம்மை உயர்த்தி ஆசிர்வதிக்கிறார். இந்த நல்ல தெய்வத்தை இந்த வரிகளை சொல்லி நாம் பாடி புகழ்வோம்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா.
நீர் அவமதிப்பதில்லை.
உங்கள் இனத்தாருக்கு உங்களை மறைத்து கொள்ளாதிருப்பது அன்றோ நாம் விரும்பும் நோன்பு என்கிற வார்த்தைகளை இறைவாக்கினர் எசாயாவின் நூலிலிருந்து நாம் பெற்றுக்கொள்கிறோம். ஆண்டவர் இன்று நமக்கு கொடுக்கிற வார்த்தையினுடைய வல்லமை நம்மை மறைத்து கொள்ளாமல் கடவுளுடைய திட்டத்தில் செயல்பட அழைத்து செல்கிற அந்த ஆற்றல் ஆண்டவரிடமிருந்து நமக்கு கிடைக்கிறது. ஆகவே இந்த அருமையான நாளில் ஆண்டவர் விரும்பும் சாட்சியாக விளங்க மன்றாடி செபிப்போம்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை.
திருப்பாடலின் வரிகள் நமக்கு உரைக்கிறது, என் தீவினை முற்றிலும் நீங்கும்படி என்னை கழுவியருளும், என் பாவம் அற்றுப்போகும்படி என்னை தூய்மைப்படுத்தியருளும். கடவுள் பாவத்தை நினைத்து வருந்துகிற, தீவினையை முற்றிலும் நம்மிடமிருந்து நீக்கும்படி விரும்புகிற பிள்ளைகளுக்கு அவர் தூய்மை என்கிற ஆசிரை கொடுத்து அவர்களை நிறைவாக்குகிறார். இதோ அந்த தெய்வத்தை புகழ்ந்து பாடி ஆராதிப்போம்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை.
என் குற்றங்களை நான் உணர்கிறேன், என் பாவம் எப்போதும் என் மனக்கண் முன் நிற்கின்றது என்கிற திருப்பாடலினுடைய வரிகளை நாம் வாசித்து தியானிக்கிற போது நாமும் நம்முடைய இதயத்திலிருந்து ஆழமாய் சிந்திக்க அழைக்கப்படுகிறோம். நம்முடைய குற்றங்களை நாம் உணர்கிறோமா? என் பாவம் என் கண்முன் நிற்கிறது என்று கடவுளுக்கு முன்பாக நம்மால் உரைக்க முடிகிறதா? பல வேளைகளில் நான் ஒரு பாவமும் செய்யவில்லை என்று சொல்லித்தான் நாம் ஆண்டவரிடத்திலே கூட நியாயம் பேசிக் கொண்டிருக்கிறோம். ஆண்டவரே, இப்படிப்பட்ட இந்த மனநிலையிலிருந்து, என்னையே ஒரு நீதி தீர்ப்பிடுகிற இந்த மனநிலையிலிருந்து நான் மாற்றமடைய எங்களுக்கு உதவி புரியும்.
நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை. நொறுங்கிய உள்ளத்தை இறைவா நீர் அவமதிப்பதில்லை.
அன்பின் பரமபிதாவே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம், உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம், உம்மை ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, பலியினால் உம்மை மகிழ்விக்க முடியாது. கடவுளுக்கு ஏற்ற பலி நொறுங்கிய நெஞ்சமே என்பதை நாங்கள் இந்த திருப்பாடல் வழியாக அறிந்து கொண்டோம். ஆண்டவரே, அந்த நொறுங்கிய நெஞ்சத்தை உமக்கு கொடுக்க நாங்கள் உமது திருமுன் மண்டியிட்டு கிடக்கிறோம். ஆண்டவரே, எங்கள் பாவங்களை எங்கள் குற்றங்களை எல்லாம் நீர் துடைத்து உம்முடைய இரத்தத்தினாலே எங்களை கழுவி தூய்மையாக்கும். இயேசுவின் கரத்தில் எங்களை ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம். ஆமென். எல்லாம் வல்ல இறைவன், தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை. காண்பவரே காப்பவரே ஆராதனை, காண்பவரே காப்பவரே ஆராதனை. என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை, என்னை படைத்தவரே மீட்டவரே ஆராதனை. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உம்மை அன்பு செய்கின்றேன், உம்மை நம்பி வாழ்கின்றேன், ஆராதனை ஆராதனை என்றும் உமக்கே. உயிருள்ள தெய்வமே ஆராதனை, உன்னத தெய்வமே ஆராதனை.